மதுமிதா சீரியலில் இப்போ ஒரு பிரமாதமான எபிசோடு வந்திருக்கு. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் சொல்லிங்க கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் மட்டும் பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு தாங்க. மாயாவை நீ எப்படா அடிக்கலாம் அப்படின்னு சொல்லி உச்சக்கட்ட கோவத்தில் வந்து கௌதம் வந்து பேசினோன்னே, ஏங்க நான் சொல்கிறத ஒரு நிமிஷம் வந்து காது கொடுத்து கேளுங்கிற மாதிரி பேசினோன்னே, என்னடா நிச்சயதார்த்தம் முடிஞ்சிருச்சு, என்கேஜ்மெண்ட் முடிஞ்சிருச்சுன்னு சொல்லிட்டு நீ என்ன வேணாலும் செய்யலாம்னு நினச்சிருந்தியா அப்படின்னு சொல்லும்போது, டேய் மாப்பிள்ளை ஏதாவது சொல்கிறாருன்னா அதை கேட்கணும் கௌதம் அப்படின்னு அவங்க அம்மாவும் அவங்க மாமாவும் சொல்லி கௌதமுக்கு புரிய வைக்கலான் இருக்காங்க. அம்மா நீங்கள் சும்மானு இருங்கம்மா, நீங்கள் இத்தனை நாளாக வந்து மாயாவுக்கு சப்போர்ட்டே பண்ண மாட்டேங்கிறீங்க. நான் என்றைக்குமே என் தங்கச்சி பக்கம் தான் வந்து சப்போர்ட் பண்ணுவேன். இவனே நடக்க வேண்டிய கல்யாணத்தை வந்து நிப்பாட்டிடுவான் போல இருக்கேங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம சகுந்தலாவும் அவங்க அண்ணன் லட்சுமணனும் அப்படி தான் திங்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. என்ன செய்ய போகிறேன்னு தெரிலம்மா, நீ தான் ஏதாவது பேசணும். கௌதம் இப்படியே போயிட்டு இருந்துச்சுன்னா எதுக்காக கோவப்பட்டு பேசுகிற, ஏன் அடிச்சேன்னு காரணத்தை கேட்கணும். உன் தங்கச்சி மேலே என்ன தப்பு இருக்குன்னு நீ கேட்கணும். என் தங்கச்சி எப்படி வேணான்னு இருக்கலாம், இவன் என் தங்கச்சிக்கிட்ட அன்பா பாசமாக தானே இருக்கணும், அதனால தானே இந்த பையனை வந்து லவ் பண்ணா, இல்லாட்டி இந்த குடும்பத்துலலாம் நாங்கள் சம்மந்தம் வந்து வச்சிருப்போனான்னு சொல்லி கண்ணாப்பெல்லாம் திட்டுறாங்க. என் தம்பி செஞ்சதெல்லாம் நியாயம்னு சொல்லி நான் பேச விரும்பலைங்க, செஞ்சதெல்லாம் தப்பாகவே இருக்கட்டும், அதுக்காக என் தம்பியை மன்னிச்சிடுங்க, இந்த கல்யாணத்தெல்லாம் நிப்பாட்டிடாதீங்கன்னு நான் கேட்க மாட்டேன். நீ என்ன வேணாலும் முடிவு எடுத்துக்க, உங்களுக்கு எல்லா உரிமையும் இருக்குது. ஏன்னா பொண்ணு கொடுக்கறது நீங்கள் தான். எங்கள் குடும்பத்தில் நிம்மதியாக சந்தோஷமாக வந்து இருப்பாங்கன்னு நம்பினீங்கன்னா மட்டும் நீங்கள் கல்யாணத்தை ஏற்பாடு வந்து பண்ணலாம், இல்லாட்டி பரவாயில்ல பார்த்துக்கலாம் விடுங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க அந்த இடத்துல மதுமிதா. மதுமிதாவோட அம்மா வந்து கடுப்பாயிட்டாங்க. என்ன நினச்சிக்கிட்டு இருக்க, நம்ம பையனை கண்டிக்கிறதை விட்டுட்டு, தம்பி இனிமேட்டு இது மாதிரிலாம் நடக்காது, நான் வேணா என் பையனை வந்து கண்டித்து விட்டுறேன், நீ வந்து கல்யாணத்தெல்லாம் நிப்பாட்டிடாத தம்பி, நம்ம எல்லாம் ஒரே குடும்பமாக ஆக போகிறோம். அதான் நானும் சொல்கிறேன், நம்ம எல்லாம் ஒரே குடும்பமாக ஆக போகிறோம் தான் நானும் நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் இங்கே தப்பு மேலே தப்பு இருக்கிற மாதிரி தெரிஞ்சிச்சு. ஸ்டார்டிங்கே ஒருத்தர் மேலே ஒருத்தர் நம்பிக்கை வச்சுருந்தது உடஞ்சிருச்சுன்னா அதை பேசி வந்து கிளியர் பண்ணிக்கணும், இல்லாட்டி பிரச்சனையாயிடும். உங்கள் தம்பி கண்டிப்பாக வந்து மாயாவை கல்யாணம் பண்ணுறதுக்கெல்லாம் ஏற்றுக்கவே முடியாது. ஏன்னா என் தங்கச்சியும் கோவமாக இருப்பா, உங்கள் தம்பியும் கோவமாக இருப்பாங்கன்னா சரி வராது. ஏன் தங்கச்சி கோவமாக இருக்கிறப்ப உங்கள் தம்பி விட்டு கொடுத்து போகிற ஒரு நபராக இருக்கிறனால தான் ஃபஸ்ட்டு நான் செலக்ட் பண்ணேன், இல்லாட்டி நான் செலக்டே பண்ணியிருக்க மாட்டேன்னு சொல்லிட்டு மாயாவை கூட்டிகிட்டு போகிறாங்க. இந்த கல்யாணம் வந்து நின்னது நின்னது தான் அப்படின்னு சொன்னோன்னே பேரதிர்ச்சி ஆயிடுறாங்க. சகுந்தலா மட்டும் ஆறுதல் சொல்கிறாங்க, இந்த கல்யாணம் கண்டிப்பாக நடக்கும், நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, கௌதம் வந்து சமாதானப்படுத்த வேண்டியது ஏன் பொறுப்பு, நீங்கள் தப்பாக நினச்சிக்காதீங்க, உங்களுக்கு மதிப்பு மரியாதை கொடுக்காம போயிட்டாங்க, இருந்தாலும் மாப்பிள்ளை இப்படி சொல்லிட்டு போகிறாரே அதனால தான் மனசு கஷ்டமாக இருக்குன்னு மதுமிதாவோட அம்மா வந்து பேசுகிற மாதிரி காட்டுறாங்க.
கௌதம் வந்து வீட்டுக்கு போகலான்னு இருக்கிறப்ப சந்தோஷ் வந்து பேசுகிறாங்க. யாரை கேட்டுறா நீயே வந்து இந்த கல்யாணத்தை நிப்பாட்டுறேங்கிற மாதிரி சொல்லிட்டு வந்திருக்க. ஆமாம், யாரை கேட்கணும்? என் தங்கச்சியை அவன் கை நீட்டி அடிச்சிருக்கான். உன் தங்கச்சி மேலே என்ன தப்பு இருக்குன்னு தெரியுமா? நானும் விசாரித்து பார்த்தேன்டா. தெரியுமா உனக்கு என்ன நடந்திருக்குன்னு? யாராக இருந்தாலும் கோவப்பட தான் செய்வாங்க. இப்போ உன் தங்கச்சியை யாரோ ஒருத்தர் திட்டுறாங்க. அதாவது உனக்கு கல்யாணம் ஆகாமல் இருக்குது அப்படின்னு சொல்லி திட்டினா நீ என்னடா பண்ணுவ? என் முன்னாடி பேசியிருந்தா நான் எதுவும் கண்டுக்க மாட்டேன். ஆனால் என் தங்கச்சி முன்னாடி யார் என்ன பேசினாலும் நான் சும்மா இருக்க மாட்டேன். அவங்கள கன்னத்திலே பொழிச்சு பொழிச்சுன்னு அடிப்பேன். அது யாராக இருந்தாலும் பரவாயில்லையா, ஏன் நானாக இருந்தாலும் பரவாயில்லையான்னு நம்ம சந்தோஷ் வந்து கேட்குறாங்க. தேவையெல்லாம் பேசாதடா, நீ அப்படியெல்லாம் பேச மாட்ட, என்னை உணர்ச்சி வசப்பட வைக்காத. என்னடா நீ மட்டும் செஞ்சால் எதுவாக இருந்தால் நியாயமாக இருக்கும். உன் தங்கச்சிக்காக நீ அன்பு பாசத்தை வந்து காட்டலாம், ஜீவா அவங்க அக்காக்காவை பாசத்தை வந்து காட்டக்கூடாதா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்னடா சொல்கிற? மதுமிதாவை பற்றி என்ன வார்த்தை தெரியுமா சொன்னா? உன் தங்கச்சி, உன் அருமை பாச தங்கச்சி உன்கிட்ட இங்கே பாய் தானே சொன்னா, ஃபுல்லாக என்ன நடந்துச்சுன்னு. நீ எப்படி இருந்தாலும் இந்த கல்யாணத்தை நிப்பாட்டுறதுக்கு எல்லா ஏற்பாடும் பண்ணுவேன். உன்கிட்ட எதுவும் பேச முடியாது, ஆதாரம் பூர்வமாக இருந்தால் தானே பேச முடியும். உன் தங்கச்சி சொல்லியிருக்கா, நான் போட்ட பிச்சை வாழ்க்கையில் தான் உங்கள் அக்காவுக்கு கல்யாணம் ஆகுது, இல்லாட்டி உங்கள் அக்கா காலத்துக்கு வந்து தன்னந்தனியாக வந்து இருக்க வேண்டியதான்னு ரொம்ப அசிங்கப்படுத்துகிற மாதிரி பேசிட்டா. இதை ஒரு தம்பியாக இருந்து என்ன செய்ய முடியும்? நீயே யோசிச்சுப்பாரு. இதுவே மதுமிதாவை பற்றி நான் தப்பாக சொல்லியிருந்தாலும் வேறு யாரும் தப்பாக சொல்லியிருந்தாலும் உன்னால் ஏற்றுக்க முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அந்த இடத்துல. இதை கேட்டோன்னு வந்து உணர்ச்சி வசப்பட்டதெல்லாம் தப்புங்கிற மாதிரி ஃபீல் பண்ணுறாங்க. நீ பாசம் காட்டினா மட்டும் எல்லாரும் ஒத்துக்கணும். ஏன் ஜீவா அவங்க அக்கா மேலே பாசம் வச்சுருக்கானா? உன் தங்கச்சி மேலே எவ்வளோ பாசம் வச்சுருப்பான், அவனுக்கு கண்டிக்கிறதுக்கு உரிமை இல்லையா? அடித்ததெல்லாம் ரைட்டு தான், என்ன கொஞ்சம் கோவம் வந்துடுச்சு. உனக்கு தான் சொல்கிறேன், இந்த கல்யாணத்தை யாரை கேட்டுறா நிப்பாட்டுற? மதுமிதாவுக்கு கண்டிப்பாக ஜீவா தான் கரெக்டு. ஏன்னா மதுமிதாவை தப்பு பண்ணுறதுக்கெல்லாம் ஜால்ரா தட்டிக்கிட்டு இருந்தா நிச்சயம் அவங்க ரெண்டு பேருக்குள்ள பிரச்சனையாகி பிரிஞ்சிருவாங்க. அதுதான் உன் தங்கச்சி வந்து ஏற்பாடை வந்து பண்ணிக்கிட்டு இருக்கா. உன் தங்கச்சி சொல்கிற எல்லா விஷயத்துக்கும் வந்து ஜால்ரா தட்டிக்கிட்டு இருக்க முடியுமா? முதல்ல அது எந்த இடத்துல நடந்துச்சு தெரியுமா அப்படின்னு சொல்லி எல்லா உண்மையும் சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. நான் தப்பு பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன், தப்பு பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன்ல, அதுவே பெரிய விஷயந்தான். முதல்ல மதுமிதா கிட்ட பேசு. ஆனால் மதுமிதா இந்த பிரச்சனையை எப்படி ஹேண்டில் பண்ணாங்க யோசிச்சுப்பாரு. நீங்கள் பொண்ணு வீட்டுக்காரங்க, உங்கள் தங்கச்சி எங்கள் வீட்டில் நிம்மதியாக வாழ்வாங்கன்னு நினச்சிங்கன்னா மட்டும் உங்கள் பொண்ணை வந்து கல்யாணம் பண்ணி கொடுங்க, இல்லாட்டி கல்யாணம் பண்ணி கொடுக்க வேணாம். நம்பிக்கைங்கிறது ஒரு வாட்டி தான், யோசிச்சு பார்த்துட்டு முடிவெடுங்க. இல்லைங்க நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்க போகிறோம், தயவு செஞ்சு எனக்காக மன்னிச்சிருங்க என் தம்பியன்னு சொத்துக்காக ஆசைப்படுறவங்களா இருந்தால் அப்படி தான் பேசுவாங்க. மதுமிதாவுக்கு சொத்தெல்லாம் தேவையில்லடா, அன்பு பாசம் நம்பிக்கை தான் முக்கியம். நீயே யோசிச்சு பாருன்னொன்னே அந்த இடத்துல வந்து சந்தோஷ் சொல்கிற எல்லா விஷயத்தையும் வந்து யோசிச்சு பார்க்குறாங்க. இது எல்லாத்தையும் சகுந்தலா வந்து கேட்குறாங்க. பரவாயில்ல, நம்ம பேச வேண்டியது எல்லா சந்தோஷம் வந்து கண்டுபிடிச்சி சொல்லிட்டாங்கிற மாதிரி தான் சகுந்தலா வந்து யோசிக்கிறாங்க. நான் பேசினது எல்லாத்தையும் கேட்டேன்ப்பா அப்படின்னு சொல்லி சகுந்தலாவை அந்த பக்கம் பேசிக்கிட்டு இருக்காங்க.
அம்மா எனக்கு என்ன செய்யறதுனே தெரில. பொண்ணு வீட்டுக்காரங்க அவங்கப்பா, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க, நம்ம இப்போ நம்ம பொண்ணு கொடுத்து பொண்ணு எடுக்கிறோம், பார்த்துக்கப்பா எதுவாக இருந்தாலும்.